சீர்காழியில் ராகுல் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு பிரியாணி வழங்கிய மயிலாடுதுறை எம்பி, எம்எல்ஏக்கள். காங்கிரஸ் கட்சி எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வந்தது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி காந்தி பூங்காவில் நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு மதிய உணவு பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் ராஜ்குமார் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை எம்பி சுதா கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு உணவு பிரியாணி பொட்டலங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் கனிவண்ணன், மாவட்ட துணைத் தலைவர் அன்பு, மாவட்ட செயலாளர் பானுசேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.